ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா பேக் டு routine. நம்ம திரும்ப கோவாவுக்கு வந்தாச்சு. கந்த சஷ்டி க எல்லாமே தீபாவளி எல்லாம் சிறப்பாக முடிஞ்சிச்சு. திரும்ப பேக் டு routine வந்தாச்சு. இன்றைக்கி வந்து Wednesday மெனு. எப்போவுமே காலையில் நம்ம வந்து இட்லி இல்லைன்னா தோசை இதுதான் நம்ம இருக்குங்கிறனால லஞ்ச் மட்டும் நான் காமிச்சிருக்கேன், சரிங்களா? இது வந்து சப்பாத்தியும் வெங்காயம் தக்காளி இது பண்ணுவாங்க இல்லையா, அந்த குழம்பு வச்சுருக்கேன். இதுதான் லஞ்சு. இது வந்து கந்த சஷ்டி திருக்கல்யாணத்துக்கு செஞ்ச சாம்பார் இன்னும் மிச்சம் இருக்குது பாருங்கள். இது இதுக்கு மேலே வச்சோன்னா நம்மளை உதச்சிருவாங்க. அதனால் அதை நம்ம வந்து வச்சுக்க வேண்டியதுதான். அப்புறம் இங்கே இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்காக இப்போ திரும்பவும் இன்றைக்கி நான் மாவு கொண்டு வந்திருந்தேன், முறுக்கு மாவு. அதில் முறுக்கு புழிஞ்சேன் இங்கே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கறதுக்காக. ஓகே, பாய் நண்பர்களே. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.